தயாநிதி மாறன் சொன்னார் இல்லையா, உத்தரப்பிரதேசல ஒவைசின்னு ஒருத்தரை கொண்டே விட்டாங்க இங்க ஓட்டெல்லாம் பிரிக்கிறதுக்குன்னு. அதே மாதிரி நமக்கு ஒருத்தர் ரெடி பண்ணியிருக்காங்க. அவர் வீட்டை விட்டு வெளியிலே வர மாட்டாரு, வந்தாருன்னா மர்டர் ஆயிரும். சரி, செத்து போயிட்டாங்கனாலும் துக்கம் விசாரிக்கிறதுக்கு தான் வீட்டுக்கு கூப்பிட்டுக்குவார். இந்த என்டிடிவி கான்க்ளேவ் நடந்துச்சுன்னு யார் யாரெல்லாம் கூப்பிட்டாங்களோ எல்லாரும் போய் பேசிட்டு வந்தாங்க. அவரை கூப்பிட்டாங்க, ஐயா வந்து பேசுங்கன்னு. ஒன் ஸ்டெப் பேக், யாரா இருந்தாலும் இங்க வா, எனக்கு என்கிட்ட எல்லாரும் வந்தா பழக்கம், நீ வா. இவங்களும் போனாங்க. அங்கேருந்து கிளம்பி நாலு பேர், மூணு நாலு நிருபர் கிளம்பி சரி பேட்டி எடுக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டானுங்க. போயிட்டு திரும்பி வந்துட்டானுங்க. வந்ததுக்கப்புறம் எங்கடா பேட்டின்னு கேட்டா, நாங்க எப்படி பேட்டி எடுத்தோம் தெரியுமான்னு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் பேட்டி இல்ல. எங்கப்பா பேட்டி, ஏதோ பேட்டி எடுக்கிற போனீங்களேப்பா, எங்கப்பா பேட்டி அப்படின்னு கேட்டா, அதாங்க நாங்க போனோம்ல, எப்படி பேட்டி எடுத்தோம் தெரியுமா அப்படின்னு இவன் பேட்டி கொடுத்துட்டு இருக்கான். நான் பேட்டி கொடுக்கறது தான் பேட்டி. எப்பவுமே பாத்தீங்கன்னா துரோகி வெளியில இருந்து வர மாட்டான், நம்ம பக்கத்துல இருக்கவன் தான் துரோகியா இருப்பான். எப்பவுமே நம்ம பக்கத்துல இருக்கவன் தான் நம்ம முதுகுல குத்துவான், நம்ம பக்கத்துல இருக்கவன் தான் துரோகியா இருப்பான். அப்படி ஒரு ஆள் தான் எடப்பாடி. கடந்த அஞ்சு வருஷத்துல அவர் என்னென்ன பண்ணாருங்கிறது நமக்கு தெரியும். நீட்டு தேர்வுக்கு நீட் நடத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தான். உதய் மின் திட்டம்னு ஒண்ணு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான். எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்தான். மீண்டும் ஒரு முறை வந்தா நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த அந்த ஆள் மட்டும் வந்தான்னா ஆள போறது அமித்ஷா தான், அதிமுக கிடையாது. பட்ஜெட் பத்தி சொல்லையிலையும் தயாநிதி மாறன் சொன்னாரு, ஒண்ணுமே தரல அப்படின்னாரு. ஒன்னே ஒண்ணு தந்தானுங்க. என்ன கொடுத்திருக்கான்னா, பழவேற்காடுல பறவைகள் சரணாலயம் இருக்கான், அதுல ஏறி பாக்குறதுக்கு ஒரு டவர் கொடுத்திருக்கானுங்க. அதாவது ஒண்ணுமே கொடுக்கலனா கூட மனசாரி போயிடும். போய் அண்ணன் ஒரு நூறு ரூபா கொடுங்கன்னு கேக்குறேன், ஒண்ணுமே கொடுக்கலன்னு வச்சுக்க, சரி மாவட்டமே ஏதோ சிரமத்துல இருக்கு போல நான் போயிடுவேன். ஒரு ரூபா எடுத்து என்கிட்ட போட்டா எனக்கு எப்படி இருக்கும்? ஏன் கொடுக்குறாங்க? இது ஒரு திட்டம்னு கொடுக்குறாங்க. மத்திய அரசாங்கத்தோட பட்ஜெட்ல இதான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த மிகப்பெரிய திட்டம். எனக்கு புரியல, இந்த ஆளு அவனோட கூட்டணி வச்சு ஓட்டு கேட்டு எப்படி தெருவுக்கு வரணும்? எடப்பாடி எப்படி ஓட்டு கேட்டு தெருவுக்கு வரணும்? தெருவில் தான் நிக்க போறான். அது கடைசி தெருவுக்கு வரல ஏதாவது நாலு வார்த்தை சொல்லணும்ல, என்ன சொல்லி ஓட்டு கேட்பாரு? நாங்க பிஜேபி எய்ம்ஸ் கொண்டு வரல, ஆகவே வாக்களிப்பு ரெட்டலைக்கு. மெட்ரோ ரயில் கேட்டு பிஜேபி கொடுக்கல, ஆகவே வாக்களிப்பு ரெட்டலைக்கு. கல்வி நிதி கேட்டாரு நம்ம முதலமைச்சர், அதை கொடுக்கல, ஆகவே வாக்களிப்பு ரெட்டலைக்கு. சரி, இவனுக்காக சொந்தமா மூளை இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. நம்ம ஏதாவது சொன்னா அதை பாலிஷ் போட்டு ஜென்ஸுக்கும் அப்படி பஸ்ல கத்தி விடுவான், மகளிருக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க, பெரிய ஆணின போராளி அவரு. ஏ லூசு, பொம்பளைங்களுக்கு முதலமைச்சர் பஸ்ல போறதுக்கு இலவசமா கொடுத்தாருன்னா உங்க வீட்டுல இருக்காங்க, அது தப்பு. வாமா வெளியில பஸ் ஏறி வேலைக்கு போ, வேலைக்கு போசிங்கன்னா நீ ஒரு நாலு காசு சம்பாதிப்ப. எந்த ஆம்பளை நாட்டுல வேலை இல்லாம இருக்கான் பஸ்ல ஏத்தி விடுறதுக்கு? எதுக்கு கொடுத்தவங்கிறதே தெரியாம அவ்வளவு அறிவுள்ள ஒரு முதலமைச்சர் நம்மள ஆண்டிருக்காருங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. அவ்வளவு அறிவார்ந்த தமிழகத்துக்கு இப்படிலாம் ஒரு முதலமைச்சர் இருந்திருக்காங்கிற இந்த அவக்கேடு இருக்க நினைக்கிறப்பே கேவலம். இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு நடந்த ஒவ்வொரு தேர்தலும் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான எதிர்த்த தேர்தல். ஆனால் இந்த தேர்தல் என்பது வடநாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்குமான போர் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இவ்வளவு நேரம் மேடை போட்டு இவ்வளவு பேர் பேசின விஷயத்த சாதாரண ஒரு ஒரு நிமிடம் இதற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி ஒரு விளக்கத்தையே கொடுத்தது. பாங்கு சொல்ல ஆரம்பிச்சோன்னா நான் கவனிக்கல நான் கவனிக்கல எய்தாப்புல அவர் எனக்கு கையை காட்டுறாரு, மேலே கை. நிச்சயமாக அவர் முஸ்லீமாக இருக்க வாய்ப்பே இல்லை. பாங்கு சொல்றாங்க, பேச்சை நிறுத்துறான்னு எய்தாப்புலேருந்து எனக்கு காட்டுறாரு. இதுதான் தமிழ்நாடு. என்ன பேசுகிற நான் முஸ்லீம், நான் கவனிக்கல, பாங்கு சொன்னதை நான் கவனிக்கல, நான் சீரியஸாக பேச சொல்லிட்டு இருக்கேன். அங்கேருந்து எனக்கு கையை காட்டுறாரு, பொட்டு வச்சுக்கிட்டு எனக்கு கையை காட்டுறாரு, மேலே மேலே கையை காட்டுறாரு. அப்புறம் தான் பார்க்குறேன், என்னடா மேலே கையை காட்டுறாரு, பாங்கு சொல்கிறாங்கன்னு நான் நிப்பாட்டுறேன். இதற்கு தான் தமிழகம் தலை குனியக்கூடாது, இதை காலி பண்ணணுங்கிறதுக்கு தான் வர்றான். இதற்கு தான் தமிழகம் தலை குனியக்கூடாது. ஆக கழக தலைவர் அவர்கள் தந்த இந்த அருமையான வாய்ப்பு, ஒரு இருபது பேரை நட்சத்திர பேச்சாளர்கள் என்று தேர்ந்தெடுத்து தமிழகம் முழுவதும் ஏன் தமிழ்நாடு தலை குனியக்கூடாது என்கின்ற அந்த செய்தியை சொல்வ முடிவெடுத்த போது அதில் ஒருவனாக என்னை தேர்ந்தெடுத்த கழக தலைவர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் நான் பேசுகின்ற முதல் கூட்டம் இந்த ஆயிரம் விளக்கிலே பேசுவதிலே எனக்கு இன்னும் மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. நான் புதுக்கோட்டையில் பிறந்து வளர்ந்தவனாக இருந்தாலும் இன்றைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த அங்கு அரசியல் செய்பவனாக இருந்தாலும் கூட நான் கல்லூரியில் இங்கு படித்த காரணத்தால் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தலில் நின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அந்த காலகட்டத்திலே நம்முடைய துணை முதல்வர் அவர்களோடு இணைந்து நண்பர் மகேஷ் பொய்யாமொழி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் நாங்கள் இருவரும் அவரோடு தலைவருக்காக ஓட்டு கேட்பதற்காக வருவோம். அண்ணன் மாப்பா அன்புதுரை அவர்களும் வி எஸ் ராஜ் அவர்களும் எங்களை அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு பகுதியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கெல்லாம் ஓட்டு கேட்க சென்ற அந்த நாள் எனக்கு நினைவில் வருகிறது. குடியிருப்புகள் இருக்கும், எல்லாம் மூணு மாடி அந்த மாதிரி இருக்கும், லிஃப்டெல்லாம் இருக்காது. நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு மாடியாக வீடு வீடாக அவர் ஏறி போய் ஓட்டு கேட்பார். அவர் கூட ஏறிட்டு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் மூச்சு வாங்கிருச்சு. என்ன ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இதெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புலாம் இருக்காது. எங்கள் ஊரில் உங்கள் ஊரில் மாதிரி ஃப்ளாட்டெல்லாம் கிடையாது, தனித்தனி வீடாக தான் இருக்கும். ஏரிங்கிற வேலையே எங்கள் ஊரில் கிடையாது. ஆனவுடனே கொஞ்சம் டயர்டாயிருச்சு. அப்போ கல்வி அமைச்சர் தான் இந்த ஐடியா கொடுத்தார். என்ன ஐடியா கொடுத்தாருன்னா, இந்த பில்டிங் இருக்குன்னா கல்வி அமைச்சர் அவர் கூட ஏறிடுவார், நான் கீழே நிற்பேன். அடுத்த பில்டிங்கில் கல்வி அமைச்சர் கீழே நிற்குவார், நான் இவர் பக்கத்தில் ஃபார்ம் எடுத்துட்டு நான் துணை முதல்வரோட மேலே ஏறி இறங்குவேன். எங்கள் திருட்டுத்தனத்தை கண்டுபிடிச்சிட்டார் அவர். அதுக்கப்புறம் ஒருத்தன் ரெஸ்ட் எடுக்கிறான், ஒருத்தன் கூட வர்றான் அப்படின்னு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பக்கத்தில் வாங்கடான்னு கூட்டி போனார். அந்த நினைவுகளெல்லாம் இன்றைக்கும் பசுமையாக நினைவில் இருக்கின்றது. அதே போல தலைவர் அவர்களுக்கு மிக பிடித்தமான தொகுதி இன்றைக்கு அண்ணன் எழிலன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட, அல்லது யார் சட்டமன்ற உறுப்பினராக வந்தாலும் கூட, மாப்பிள்ளை அவர் தான் போட்டிருக்க சட்டை ஏன் விட்டுன்ற மாதிரி இந்த தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அவர்களுடைய தொகுதியிலிருந்து, அவர்கள் தினமும் கண்காணிக்கின்ற தொகுதியிலிருந்து என்னுடைய பரப்பு துவங்குகளிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னோட அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள், அவருக்கு நாளையிலிருந்து தான் கூட்டம் ஆரம்பிக்குது. ஆனால் ஒரு நல் வாய்ப்பாக இன்றைக்கு அவருடைய அவருக்கும் இது நாடாளுமன்ற தொகுதி, எழிலனுக்கு சட்டமன்ற தொகுதி என்றால் அண்ணன் அவர்களுக்கு நாடாளுமன்ற தொகுதி. அவர்கள் முன்பு பேசுவதிலும் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அவரோடு நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற அந்த வாய்ப்பும் எனக்கு கிட்டியது. இன்றைக்கு அவரோடு நட்சத்திர பேச்சாளர்களில் ஒருவராக போகின்ற அந்த வாய்ப்பும் எனக்கு கிடைக்கின்றது. எனக்கு பேசுறதுக்கு நிறைய இருக்கு, நட்சத்திர பேச்சாளராக எனக்கு பேசுறதுக்கு நிறைய இருக்கு. ஆனால் அண்ணன் என்ன பேச போறாருன்னு நினைச்சுதான் எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அப்பா அவர் முத முதல்ல நட்சத்திர பேச்சாளராக போனார். ஜெயலலிதா ஆட்சியினுடைய முடிவு காலம். ஒண்டிக்கு ஒண்டி வரியான்னு கேட்டார். மிகுந்த பரபர கிளம்பிட்டார் அண்ணன், கிளம்பிட்டார். ஒண்டிக்கு ஒண்டி வரியா அப்படின்னு கேட்டார். இப்ப போய் யாரை கேட்பாருன்னு முதல்ல யோசனையா இருக்கு. இப்ப போய் ஒண்டிக்கு ஒண்டி வரியான்னு யாரை கேட்பார்? எடப்பாடி பழனிசாமியா கேட்டாருன்னா ஊரே சிரிக்கும். ஒரு கைப்பிள்ளையை பார்த்து கேட்குறியா, உனக்கே நியாயமா இருக்கா? ஊரே சிரிக்கும். சரி, அண்ணாமலையை பார்த்து கேட்கலான்னா அந்த ஆளே சிரிப்பாரு. அடையான்னா நானே ஊருக்குள்ள ரவுடி இன்ஃபார்ம் ஆகிட்டேன், நீ நம்பி என்னைய கூப்பிடுறியம்பாரு. எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு முறை மண்டகர்வமா சொன்னார் ஜெயலலிதா, கண்ணு கட்டிய வரைக்கும் எங்களுக்கு தூரம் எதிரியே இல்லைன்னு. நாங்கள் மண்டக்கணமாக சொல்லலை, நாங்கள் வேலை பார்த்த காரணத்தால் மாண்புமிகு முதல்வர் இந்த நாட்டை கண்ணாக காக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர், அவருடைய உழைப்பு அவருக்கு சமமா யாரும் உழைக்க முடியாதனால எதிரிகளை தூரமா வச்சிருக்கு. இப்படி அவர் பேசும்போது சொன்னாரு, நம்முடைய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் பேசுறப்ப சொன்னார் இல்லையா, மொழி போர் அப்படின்னு சொன்னார். இந்த தேர்தல் மொழி போர்னு சொன்னார். நான் அதையும் கடந்து சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து நடந்த ஒவ்வொரு தேர்தலுமே இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு நடந்த ஒவ்வொரு தேர்தலும் அதிமுகவுக்கும் திமுகவிற்குமான எதிர்த்த தேர்தல், அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டியாக இருந்த தேர்தல். ஆனால் இந்த தேர்தல் என்பது வடநாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்குமான போர் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்றா நேற்றா எழிலன் பேசுறப்ப சொன்னாரே, இது ஆயிரம் ஆண்டு போட்டி. எந்தெந்த வழியிலெல்லாம் ஆதிக்கம் செலுத்தி நமக்குன்னு இருக்கிற தனித்தன்மையை காலி பண்ணி, என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கும் இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் அந்த ஆதிக்க சாதிகளினுடைய ஆதிக்க சக்திகளுடைய ஆதிக்கம் தான் இன்னைக்கு அப்படியே இருக்கு. அதை உடைக்க முடியல.
ஆனால் தமிழகம் மட்டும் நூற்றாண்டுகளாக, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நூறாண்டுகளுக்கு முன்னாடியே இதிலிருந்து தனித்து யோசித்து, என்னுடைய இனம் தனி, என்னுடைய மொழி தனி, என்னுடைய வாழ்க்கை முறை தனி, நீ வேற நான் வேற, நீ எதுக்கு என்னை ஆதிக்கம் செலுத்துற, என்னை அதிகாரம் செலுத்த நீ யார் என்று எழுப்பிய அந்த குரல் தமிழ்நாட்டின் தனித்துவமான குரல். இப்போ அவனுக்கு என்ன பயம்னு கேட்டீங்கன்னா, இந்த குரல் கொஞ்சம் கொஞ்சமா இந்தியா ஃபுல்லா எதிரொலிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லா பக்கமும் அதிகாரம் போயிடும். ஒரு காலம் இருந்தது, தமிழ்நாட்டை தாண்டி நம்முடைய குரல் போகலை, கும்மிடி பூண்டியோட நம்ம குரல் நின்று போயிடும். ஆனால் இன்றைக்கு சோசியல் மீடியா வேர்ல்டு அது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் நம்முடைய குரல் போகிறது. அவர்கள் சித்தாந்தத்திற்கு எதிர் சித்தாந்தமாக இருக்கின்ற ஒரே சித்தாந்தமாக நம்முடைய திராவிட சித்தாந்தம் இருக்கின்றது. அப்ப அவனுக்கு பயம். அப்ப இன்னுமே வலுவா வர்றான், எதையாவது பண்ணி ஒழிச்சிட முடியாதா, எதையாவது பண்ணி சரி பண்ணிட முடியாதா. சொன்னார் இல்லையா, மொழிப்போர் சொன்னார் இல்லையா, அவன் எங்கேருந்து வருவான், தேசியம்ங்கிற போர்வையில் வருவான். அப்படியே நம்மெல்லாம் ஒன்று தேசியம், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒன்று அப்படிமா. முதல்ல தேசியம்ங்கிற வார்த்தையை முதல்ல அவன் சொல்ற தேசியம் இருக்கு இல்லையா, இந்தியாங்கிறது ஒரு தேசியம்னு சொல்றான் இல்லையா, அதே முதல்ல போய் இந்தியாங்கிறது ஒரு தேசம். அப்ப தேசியம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தேசியம் என்பதற்கு ஒரே வழி, ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் ஒரு கலாச்சாரத்தோட இருந்துச்சுன்னா அந்த இனம் தான் ஒரு தேசியம். அப்ப தமிழர்கள் என்பவர் ஒரு தனி தேசிய இனம், தெலுங்கு பேசுறவங்க ஒரு தனி தேசிய இனம், வங்காள மொழி பேசுறவங்க அவங்க தனி தேசிய இனம், பஞ்சாபி மொழி பேசுறவங்க அவங்க தனி தேசிய இனம். ஒரு இந்தியா என்கின்ற ஒரு நாடு, இத்தனை தேசிய இனங்களும் ஒரு பொது நோக்கத்துக்காக எல்லாரும் ஒன்று சேர்ந்து மொத்தமா இருப்போம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒன்று சேர்ந்து இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ள இருக்கும். அப்ப இந்தியாங்கிறது இந்திய தேசியமான்னு கேட்டால் தேசியம் கிடையாது, இந்தியாங்கிறது தேசம்தான், ஒரு தேசம்தான். அப்போ அவங்கவுங்களுக்கான உரிமையோடு அவங்கவுங்க இருக்கணும். ஒரு கூட்டு குடும்பம் அப்படின்னா ஒரு நாலு அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா எல்லாரும் சம்பாதிக்கிறாங்கன்னா எல்லாரும் பங்கு போட்டுக்கணும், எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிரிச்சுக்கணும். இருக்கிறது ஒரு வீடா இருந்தாலும் கூட ஒரே ஒருத்தன் சம்பாரிச்சு அடுத்த வாங்கி திங்க கூடாது. அதுதான் சரி, அதுதான் சமத்துவம், அப்படிதான் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு நிலைமை வந்து அப்படி இல்லை. என்னுடைய மொழி அதிகம் பேர் பேசுறான், அதை நீ வச்சுக்கோ, சரி, அதை ஏத்துக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும், ஒன்றும் தப்பு இல்லையே, இன்னொரு மொழி தானே கற்றுக்கலாமே, அதை நம்ம ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம போனோம்னா என்ன ஆகும்னு சொல்லி கேட்டால், ஒரு ஒரு மொழியை கற்றுக்கொண்டு அந்த மொழியில இன்னொருத்தரால போட்டி போடவே முடியாது. எனக்கும் நல்லா ஆங்கிலம் தெரியும், நம்ம டாக்டருக்கு ரொம்ப நல்லா ஆங்கிலம் தெரியும், மற்ற இருக்கக்கூடிய அண்ணன்களுக்கு எதிரில் இருக்க உங்களுக்கு பல பேருக்கு ஆங்கிலம் நல்லா தெரியும். இப்போ நான் ஆங்கிலத்தில் பேசினா பல பேர் உங்களுக்கு புரியும், நீங்கள் ஆங்கிலத்தில் பேசினா எனக்கு புரியும். ஆனால் நாளைக்கு அமெரிக்காவில் போய் ஒரு வெள்ளைக்காரன்ட்ட ஆங்கிலத்தில் நம்மளால் போட்டியே போட முடியாது.
ஒரு வாய்மொழி தேர்வு வச்சா கண்டிப்பாக அவன் தான் ஜெயிப்பான். ஏன்னா அவன் தாய்மொழி பிறந்ததுலேருந்து பேசுகிறான். அதை வந்து என்னால் அந்த மொழி எனக்கு பேச தெரிந்தாலும் கூட, எனக்கு புரிந்தாலும் கூட, அந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவன்ட்ட போய் நான் போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக என்னால் ஜெயிக்கவே முடியாது. அப்போ இந்தியை நான் ஏற்றுக்கிறேன், அந்த இந்திங்கிற அந்த மொழியை நான் ஏற்றுக்கிறேன். ஏற்றுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, எதிர்காலத்தில் என்ன ஆகும்? அனைத்து போட்டித் தேர்வுகளும் எதில் வரும்? எந்த மொழியில் வைப்பான்? இந்தியில் வச்சுருவான். அப்போ அவனுக்கு இயல்பாக தாய்மொழி, அவன் அந்த தேர்வில் ஜெயிச்சுட்டு போயிடுவான். ஒரு வங்கி தேர்வோ இல்லை ரயில்வே தேர்வோ ஐஏஎஸ் தேர்வோ ஐபிஎஸ் தேர்வோ மற்ற தேர்வுகளோ நடக்கிறப்ப அவன் என்ன பண்ணுவான்னா ஈஸியாக அவன் எல்லா வேலைக்கும் போயிடுவான். நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நாடு எல்லாரும் சேர்ந்து பொதுவாக இருக்கும், எல்லாருக்கும் எல்லாம் வேணும், அதுதான் நியாயம். ஆனால் அது இல்லாமல் அவர்கள் மொழியை மட்டுமே வைத்து எல்லா உரிமையும் அவன் எடுத்துட்டு போயிட்டான்னா நமக்கு மனசில் என்ன தோணும்? எதுக்காக உன்னோட இருக்கணுங்கிற கேள்வி வருமா வராதா நமக்கு? இது வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அன்றைக்கே அறிஞர் அண்ணா, நம்முடைய தந்தை பெரியார் இவர்களெல்லாம் சிந்தித்து பொது மொழியா ஆங்கிலத்தை வச்சுக்குவோம் அப்படின்னாங்க. என்ன காரணம்னா, ஆங்கிலம் உனக்கும் அந்நிய மொழி, ஆங்கிலம் எனக்கும் அந்நிய மொழி, வா ரெண்டு பேரும் கற்றுக்குவோம். அது ரெண்டு பேரோட தாய்மொழியும் கிடையாது. உன்னைய தமிழ் கற்றுக்க சொல்லிட்டு நான் போட்டி போட சொல்லலை, நானும் ஹிந்தி கற்றுக்கிட்டு உன்னோட போட்டி போட வேண்டாம், வா ரெண்டு பேரும் வேற ஒரு மொழியை கற்றுக்குவோம். ஆங்கிலத்துக்கு உலகின் பொது மொழியாக இருக்க ஆங்கிலத்தை நம்ம கற்றுக்குவோம். கற்றுக்கிட்டு அதில் போட்டி போட்டு ஜெயிச்சா அதுதான் சமமான போட்டியாக இருக்கும், நியாயமான போட்டியாக இருக்கும். இதை விட்டுட்டு ஓ மொழியை கற்றுக்கிட்டு நான் வரேன்னா நான் புறக்கணிக்கப்படுவேன். புறக்கணிக்கப்பட்டா நான் என்ன ஆவேன்? நான் எதுக்குடா உன்னோட இருக்கணும், நான் தனியாக பிரிஞ்சு போறேங்கிற எண்ணம் எனக்கு வந்துடும். அப்போ இந்தியாங்கிற நாடு ஒன்னா இருக்கணுங்கிறதுனால தான் நம்ம ஹிந்தி வேணாங்கிறோம். ஆனால் நம்ம ஹிந்தி வேணாங்கிறதுனால அவன் நம்மளை பிரிவினைவாதிங்கிறான். என்ன முரண்பாடு பார்த்தீங்களா? ஆக ஒரே நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு வழியில் ஆதிக்கம் செலுத்த வேண்டும். தமிழ்நாடு தனியாக சிந்திக்கிறோம் இல்லையா, இந்த உரிமை கேட்கிறோம் இல்லையா, உனக்கு நான் அடிமை இல்லைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த குரலை ஒழிக்கணும். இந்த குரலை ஒழிக்கிறது மூலமா நிரந்தரமா அவங்களால இந்தியாங்கிற ஒரு பூமி ஆள முடியுங்கிற அந்த காரணத்தினால் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு வழியில் நுழைய வேண்டும் என்று தொடர்ந்து அவர்களும் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்மளும் அதை தடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கு துணை போறவன் நம்மாலே இருப்பான். எப்பவுமே பார்த்தீங்கன்னா துரோகி வெளியிலேருந்து வர மாட்டான், நம்ம பக்கத்தில் இருக்கவன் தான் துரோகியா இருப்பான். எப்பவுமே நம்ம பக்கத்தில் இருக்கவன் தான் நம்ம முதுகில் குத்துவான், நம்ம பக்கத்தில் இருக்கவன் தான் துரோகியா இருப்பான். அப்படி ஒரு ஆள் தான் எடப்பாடி. முடிஞ்சு போச்சா? கடந்த அஞ்சு வருஷத்துல அவர் என்னென்ன பண்ணாருங்கிறது நமக்கு தெரியும். கடந்த அவர் ஆட்சியில் இருந்த அந்த காலகட்டத்தில் நீட்டு தேர்வுக்கு நீட் நடத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தான். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ஒரு ஆயிரம் ஒரு ஒரு எப்படி நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு மார்க் தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்தா கூட என்ன பண்ண முடியல, மருத்துவக் கல்லூரிக்கு நம்மளால போக முடியல. உதய் மின் திட்டம்னு ஒன்று கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான். போற போற இடத்துலலாம் மின் கட்டணம் மின் கட்டணம்னு மக்கள் நம்மள்ட்ட கேட்குறாங்க. நிர்ணயிக்கிற இடத்துல அவன் உட்கார்ந்துருக்கான். இப்போ இதை நம்மளால வெளியில சொல்ல முடியல. கையெழுத்து போட்டு கொடுத்தது அந்த எடப்பாடி. எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்தான்.
மீண்டும் ஒரு முறை வந்தால் நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. வந்து அந்த ஆள் மட்டும் வந்தான்னா ஆள போகிறது அமித்ஷா தான், அதிமுக கிடையாது. அது அது அதிமுகங்கிறது அமித்ஷா அதிமுக தான், அது அண்ணா அதிமுகலாம் கிடையாது. அண்ணாங்கிற பேரை அவன் எதுக்கு சொல்கிறாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு புரியல. இப்படி நம்மளையே ஒரு துரோகியா ஒருத்தர் இன்னைக்கு அந்த ஆள் கூட இருந்துட்டு இருக்கிறாரு. பட்ஜெட் பற்றி சொல்லையிலையும் தயாநிதி மாறன் சொன்னார், ஒன்றுமே தரல அப்படின்னாரு. ஒன்னே ஒன்று தந்தானுங்க, அதை அண்ணன் விட்டுட்டாரு, சொல்றதுக்கு விட்டுட்டாரு. என்ன கொடுத்துருக்கான்னா, பழவேற்காடுல பறவைகள் சரணாலயம் இருக்கான், அதில் ஏறி பார்க்கறதுக்கு ஒரு டவர் கொடுத்துருக்குறானுங்க. அதாவது ஒன்றுமே கொடுக்கலனா கூட மனசாரி போயிடும். எதுவுமே கொடுக்கலனா கூட நான் போய் அண்ணன்ட்ட ஒரு நூறுரூவா கொடுனேன்னு கேட்குறேன், மாவட்டத்திட்ட மாவட்டம் ஒன்றில் ஒரு நூறுரூவா கொடு மாவட்டம் அப்படிங்கிறேன். ஒன்றுமே கொடுக்கலன்னு வச்சுக்க, சரி மாவட்டமே ஏதோ சிரமத்தில் இருக்கு போலக்குன்னு நான் போயிடுவேன். ஒரு ரூபா எடுத்து என்கிட்ட போட்டால் எனக்கு எப்படி இருக்கும்? திட்டம் போட்டு அசிங்கப்படுத்துறது. ஏன் கொடுக்குறாங்க? இது ஒரு திட்டம்னு கொடுக்குறான் தமிழ்நாட்டுக்கு. என்னடான்னு கேட்டால், பழவேற்காடுல ஒரு ஏரி இருக்குது, பறவைகள் சரணாலயம் இருக்குது, அது நீ போகிற பறவை எல்லாம் பார்க்கணுதுக்காக ஒரு டவர் தரேன்னு மத்திய அரசாங்கத்தோட பட்ஜெட்டில் இதுதான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த மிகப்பெரிய திட்டம். இவனுக்கு துணை போயிட்டு இவனுக்கு அடிமையாக ஒருத்தன் அவனை கூட்டிகிட்டு வரான் அவன் பின்னாடி. அதோட சூழ்ச்சியை கூட ரொம்ப அழகாக சொன்னார் நம்ம மாவட்டம் பேசுகிறப்போ. ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐம்பது இடம் அவன்கிட்ட வாங்குவான். அடுத்து ஐம்பது இடமா அறுபது இடமான்ற ஏதோ ஒன்று வாங்கிடுவான். வாங்கிட்டு எந்த தொகுதியில் நிற்பான்னா, உறுதியாக அதிமுக எதை ஜெயிக்க போதோ அதுதான் கேட்டு வாங்க போகிறான். எழுதி வச்சுங்க. அநேகமா எடப்பாடி தொகுதியிலே கூட தாமரை நின்னாலும் ஆச்சரியம் இல்லை. என்ன, எடப்பாடி தொகுதியிலே தாமரை நின்னா கூட ஆச்சரியம் இல்லை. எங்கெங்கெல்லாம் உறுதியாக அதிமுக ஜெயிக்க போதோ அதெல்லாம் வாங்கிடுவான். இல்லைன்னா பின்னாடியே ஈடி வரும், சரியா? ஆனால் இவனுக்கு கொடுத்துருவான், அந்த மானங்கட்டவனும் கொடுத்துருவான். கொடுத்ததுக்கப்புறம் இவன் தோத்துருவான். அவன் ஒரு இருபது இடமோ இருபத்தஞ்சு இடமோ அவன் ஜெயிக்கிற இடத்துல இவன் ஜெயிச்சு தமிழகத்தின் அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி நாங்கள் தான் வந்து உட்காருவான், பிஜேபி தான் சொல்லி உட்காருவான். இதை முறியடிக்க வேண்டிய இந்த அதிமுக சேர்த்து காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நம்ம பிரச்சனையே நமக்கு தாங்க முடியல இல்லை, இப்போ அவனையும் சேர்த்து காப்பாற்ற. நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் பொய் சொல்ல. சாட்சிக்கு வந்து இவர் இருந்தார், மாவட்டம் இருந்தார், அண்ணன் மாப்பா அன்பண்ணன் இருந்தார். இந்த கூட்டம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம், அது வந்து ஒரு அரங்க கூட்டம். அது எப்படி சொன்னால், அந்த தொகுதியில் இருக்க முக்கியஸ்தர்கள் எல்லாம் கூப்பிட்டு என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டப்ப ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். உட்காந்து ஒரு பட்டா பிரச்சனையை சொன்னார். பட்டா பிரச்சனையை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கையில் அப்புறம் விஷயத்தை நானும் சொன்னேன், அதை என்ன செய்யலாங்கிறதையும் சொல்லிட்டு இறுதியாக பேசி முடிக்கல நான் அந்த விஷயத்தை சொன்னேன். திரும்ப திமுக ஆட்சிக்கு வரலன்னா கஷ்டங்க, தமிழ்நாட்டை அடகு வச்சு விட்டு போயிடுவானுங்க அப்படின்னா. அவரால் அதுக்கப்புறம் பொறுக்க முடியாமல் சொல்றாரு, ஆமாங்க எங்கள் கட்சியை தான் அடகு வச்சானுங்க, விட்டா தமிழ்நா அதிமுக காரரு அவர் சொல்றாரு, எங்க கட்சி அடகு வச்சிட்டாரு, எங்க தலைமை எங்க கட்சி அடகு வச்சிருச்சு. என்ன விட்டா அவர் பேர் ஏதோ பேர் சொல்றாரு, வேண்டாம். என்ன எங்க தலைமை எங்க கட்சி, அவர் ஏதாவது கட்சி விட்டு நிக்கிற போறாங்க, விட்டுருங்க பொழைச்சு போட்டு. எங்க தலைமை எங்க கட்சி அடகு வச்சிருச்சு, திரும்பி வந்தா ஏன்னா தமிழ்நாட்டை அடகு வச்சிருவாங்க, நானே உங்களுக்கு தான் சொல்லலான் இருக்கேன் எல்லா பக்கமும் சொல்லி ஒரு அதிமுக தொண்டனோட மனநிலைமை இன்னைக்கு இன்னைக்கு கண்ணால நான் பார்த்தேன். இப்படி அவர்களுக்கு துணை போகின்ற, துரோகம் செய்கின்ற எடப்பாடி ஒண்ணுமே பண்ணலையடா, ஒண்ணுமே தமிழ்நாட்டுக்கு இப்படி பண்ணலையே, வெறும் டவர் தெரியான்னு இவ்வளவு கோபமா இருக்கான் மக்கள். எனக்கு புரியல, இந்த ஆளு அவனோட கூட்டணி வச்சு ஓட்டு கேட்டு எப்படி தெருவுக்கு வரணும்? எடப்பாடி எப்படி ஓட்டு கேட்டு தெருவுக்கு வரணும்? இல்லை, தெருவுக்கு வரணும் இல்லை, தெருவில் தான் நிற்க போறான், அது கடைசி. என்ன மாவட்டம் சொன்ன மாதிரி தெருவில் தான் நிற்க போறாரு, அது கடைசி. பட் தெருவுக்கு வரையில ஏதாவது நாலு வார்த்தை சொல்லணும்ல, என்ன சொல்லி ஓட்டு கேட்பாரு? நாங்கள் பிஜேபி எய்ம்ஸ் கொண்டு வரல, ஆகவே வாக்களிப்பு ரெட்டலைக்கு. வேற என்ன சொல்லுவ நீ? மெட்ரோ ரயில் கேட்டு பிஜேபி கொடுக்கல, ஆகவே வாக்களிப்பு ரெட்டலைக்கு. வேற என்னென்ன சொல்லுவ? கல்வி நிதி கேட்டாரு நம்ம முதலமைச்சர், அதை கொடுக்கல, ஆகவே வாக்களிப்பு ரெட்டலைக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்படிலாம் ஓட்டு கேட்டா என்ன சொல்லி முதல்ல ஓட்டு கேட்கிற நிலைமையில இன்றைக்கு அதிமுகன்ற அந்த கட்சி இருக்குங்கிறது அறவே புரியல. சரி, சொந்தமாக ஏதாவது சொல்றானான்னு பார்ப்போம். ஏன்னா பிஜேபி சொன்னதை செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அந்த ஆளோட கூட்டணி கட்சியான பிஜேபி சொல், ஏன்னா எதுவுமே செய்யலைல்ல, அதனால இதை செஞ்சிச்சு ஓட்டு போட்டு சொல்ல முடியாது. சரி, இவனுக்காக சொந்தமாக மூளை இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. நம்ம ஏதாவது சொன்னால் அதை பாலிஷ் போட்டு நம்ம ஆயிரம் ரூபா கொடுக்கையில் என்ன சொன்னார் இருந்தாலும், தமிழ்நாட்டுக்கு நிதி நிலைமை சரியில்லை, கொடுக்க முடியாது, கொடுக்க அறவே முடியாது அப்படின்னு சொன்ன அந்த வாயி இன்னைக்கு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ஸுக்கும் அப்படி பஸ்ல கத்தி விடுவான், மகளிருக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க. ஆ பெரிய ஆணின போராளி அவரு. என்ன ஏ லூசு, பொம்பளைங்களுக்கு முதலமைச்சர் பஸ்ஸில் போகிறதுக்கு இலவசமாக கொடுத்தாருன்னா அவங்க வீட்டில் இருக்காங்க, அது தப்பு. வாமா வெளியில் பஸ் ஏறி வேலைக்கு போ, வேலைக்கு போச்சிங்கன்னா நீ ஒரு நாலு காசு சம்பாதிப்ப, நாலு காசு வெறும் வீட்டில் உட்காந்துருந்து நீ என்ன பண்ண போகிற? வேலைக்கு போனீங்கன்னா நாலு காசு சம்பாதிப்பீங்க, அது மூலமாக உன் வீடும் வளரும். ஏன்னா வருமானம் வருது இல்லையா, உன் வீடும் வளரும், நாடும் வளரும். பஸ்ஸுக்கு டெய்லி போக பத்து ரூபான்னு வச்சுக்கோ, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பஸ்ஸுக்கு போகிறதுக்கு பத்து ரூபா, வர்றதுக்கு பத்து ரூபா, எவ்வளோ ஆகுது? ஒரு இருபது ரூபா ஆகும். அந்த புள்ள டெய்லி வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு இல்லை, இருபது இருபது நாற்பது ரூபா வச்சா கூட எவ்வளோ, ஒரு நாள் நாற்பது ரூபா ஆகும் அந்த புள்ள வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஒரு மாதத்துக்கு முப்பது நாளுமே வேலைக்கு போனால் கூட ஒரு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறுவா அந்த வேலைக்கு போகிற அந்த பொண்ணுனால அரசாங்கத்துக்கு என்ன ஆகுது, செலவாகும், ஆயிரத்தி இரநூறுவா ஆகும். நாளைக்கு அந்த பொண்ணு வேலைக்கு போச்சுன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கும். சம்பளம் வாங்கினா என்ன பண்ணும், எக்ஸ்ட்ரா ரெண்டு சேலை வாங்கும். சேலை வாங்கினா துணிக்கடை இன்னொரு நாலு துணிக்கடை வளரும். அது மூலமாக அரசாங்கத்துக்கு வரி வருவாய் வரும். பவுடர் வாங்கும், பொட்டு வாங்கும். அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஸ்கூட்ரு சம்பளம் ஏறிச்சுன்னா இன்னொரு ஸ்கூட்ரு கூட வாங்கும். இவ்வளவு பொருள் அது வாங்குறதுனால அரசுக்கு வரக்கூடிய வருவாய் பார்த்தீங்கன்னா அது ஆயிரத்தி இரநூறுவா பஸ்ஸுக்கு அரசாங்கம் செலவு பண்ணும். ஆனால் அந்த பிள்ளைய வச்சு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா அரசாங்கத்துக்கு வருமானம் வந்துட்டு இருக்கும். இதுக்காக கொடுத்தா இப்போ எந்த ஆம்பளை நாட்டில் வேலை இல்லாமல் இருக்கான் பஸ்ஸில் ஏற்றி விடுறதுக்கு? எதுக்கு கொடுத்தோங்கிறதே தெரியாமல் அவ்வளோ அறிவுள்ள ஒரு முதலமைச்சர் நம்மளை ஆண்டிருக்காருங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. என்ன அவ்வளோ அறிவார்ந்த தமிழகத்துக்கு இப்படிலாம் ஒரு முதலமைச்சர் இருந்திருக்காங்கிற இந்த அவக்கேடு இருக்க நினைக்கிறப்பே கேவலம். சரி, அதை விட்டுருங்க. இன்னொரு ஆள் தயாநிதி மாறன் சொன்னார் இல்லையா, உத்தரப்பிரதேசத்தில் ஒவைசின்னு ஒருத்தரை கொண்டே விட்டாங்க இங்கே ஓட்டெல்லாம் பிரிக்கிறதுக்குன்னு. அதே மாதிரி நமக்கு ஒருத்தரை ரெடி பண்ணியிருக்காங்க. அவர் வீட்டை விட்டு வெளியிலே வர மாட்டார், வந்தாருன்னா மர்டர் ஆயிரும். சரியா? சரி, செத்து போயிட்டாங்கனாலும் துக்கம் விசாரிக்கிறதுக்கு தான் வீட்டுக்கு கூப்பிட்டுக்குவார், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தான் வீட்டுக்கு கூப்பிட்டுக்குவார். எனக்கு அதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த என்டிடிவி கான்க்ளேவ் நடந்துச்சுங்க. என்டிடிவி தெரியல, என்டிடிவி ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அப்போ ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கிண்டியில் ஒரு ஹோட்டலில் ஒரு நிகழ்ச்சி வச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு அனைத்து கட்சி, அப்போ கூட நம்ம ஹெச் ராஜா அண்ணன் கூட அப்போ அவருக்கு பக்கவாதம் வந்து நம்முடைய மருத்துவர், நம்முடைய கழகத்தை சேர்ந்த ஹஃபீசுல்லா செய்தி தொடர்பாளர், அவர் ஒரு முதலுதவியெல்லாம் பண்ணி அந்த செய்தியெல்லாம் கேட்டிருப்பீங்க நீங்கள். அந்த நிகழ்ச்சி நடந்தப்போ நம்முடைய அமைச்சர் டிஆர்பி ராஜா போனார். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவரும் போய் பேசிட்டு வந்தார். யார் யாரெல்லாம் கூப்பிட்டாங்களோ எல்லாரும் போய் பேசிட்டு வந்தாங்க. அவரை கூப்பிட்டாங்க, ஐயா வந்து பேசுங்கன்னு. ஒன் ஸ்டெப் பேக், யாராக இருந்தாலும் இங்கே வா, எனக்கு என்கிட்ட எல்லாரும் வந்தான் பழக்கம், நீ வா. இவங்களும் போனாங்க. அங்கேருந்து கிளம்பி நாலு பேர், மூணு நாலு நிருபர் கிளம்பி சரி பேட்டி எடுக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டானுங்க. போயிட்டு திரும்பி வந்துட்டானுங்க. வந்ததுக்கப்புறம் எங்கடா பேட்டின்னு கேட்டால், நாங்கள் எப்படி பேட்டி எடுத்தோம் தெரியுமான்னு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் பேட்டி இல்லை. சரியா? எங்கப்பா பேட்டி, ஏதோ பேட்டி எடுக்கிற போனீங்களேப்பா, எங்கப்பா பேட்டி அப்படின்னு கேட்டால், அதாங்க நாங்கள் போனோம்ல, எப்படி பேட்டி எடுத்தோம் தெரியுமா அப்படின்னு இவன் பேட்டி கொடுத்துட்டு இருக்கான். நான் பேட்டி கொடுக்குறது தான் பேட்டி. எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அம்மா அப்போலோவில் அட்மிட் ஆயிருந்துச்சுல்ல அந்த அம்மா இங்கே எல்லாரும் போவாங்க. உள்ளே போய் பார்த்துட்டு வரையில பத்திரிகைக்காரங்கெல்லாம் போய் மைக்கை நீட்டுவாங்க. அம்மாவை பார்த்தோம் அம்மாவை பார்த்தோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த ஒரு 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 நடிகை ஒருத்தவங்க இருப்பாங்க, சி சிஆர் சரஸ்வதி. அந்த அம்மா எப்போவுமே அந்த வாசல்லே உட்காந்துருக்கும், அந்த அப்போலோ வாசல்லே உட்காந்துருக்கும். ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் அவங்கவுங்க தலைவர் அவங்கவுங்களுக்கு பிரியம். இப்போ நம்ம தலைவர் இருந்தப்போ கூட நானும் எழில நண்பன் விடுறதே இல்லை. அவர் வந்தாருன்னா அந்த வாசல்லே நிப்பாட்டி வச்சு எப்படி இருக்காருன்னு கேட்டு பேசிகிட்டு இருப்போம். அந்த அம்மா வாசல்லே இருக்கும். வாசல்லே இருக்க அம்மா திடீர்னு ஒரு நாள் அப்போலோ உள்ளே போயிடுச்சு. அப்போலோ உள்ளே போயிட்டு அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்துச்சு. அந்த அம்மாவுக்கு பாவம் ஏதோ ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண போயிருக்கும் போல இருக்கு. போயிட்டு வந்த உடனே இப்போ இப்போ நம்ம பத்திரிக்கை கரெக்டாக யாரும் உள்ளே போயிட்டு வந்துடக்கூடாது. வந்தோடனே டக்குன்னு அதுக்கிட்டே மைக்க நீட்டிட்டாங்க. என்னாச்சு அம்மாவை பார்த்தீங்களான்னு. அது வரைக்கும் போனவனெல்லாம் பார்த்தேன்னு சொன்னான். அந்த அம்மா தான் சொல்லுச்சு, பார்த்தேன் அம்மா ரெண்டு இட்லி சாப்பிட்டாங்க அப்படின்னுச்சு டக்குன்னு. அப்புறம் அண்ணன் சீமான் போனார், அவர் போனார். அப்புறம் அவர் வந்து அவர்கிட்ட கேட்டாங்க பார்த்தீங்களான்னு. இப்போ அவருக்கு என்ன பிரச்சனைனா, அவர் பிரபாகரனே பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அம்மாவை பார்க்கலன்னு சொன்னா அசிங்கமா இருப்பா அவருக்கு. அவருக்கு வேற பிரச்சனை. அவர் என்ன பண்ண, பார்த்தோம் போனோம், அங்கே போனோம் அம்மா இருந்தாங்க, கண்ணாடி என்ன இப்படியே பார்த்துட்டு அம்மா நல்லா இருக்காங்கன்ட்டு அவர் கிளம்பிட்டார் டக்குன்னு. நாட்டில் ஒரே ஒரு மானஸ்தன் இருந்தான், எந்த சூழ்நிலையிலும் நான் பொய்யே பேச மாட்டேன் அப்படின்னு. அது பேர் தா பாண்டியன். அவர் வெளில வந்தப்போ தான் அம்மாவை பார்த்தீங்களான்னு கேட்டப்ப, அம்மாவை பார்த்தவர்களை பார்த்தேன் அப்படின்னாரு. அம்மாவை யார் பார்த்தா டாக்டர் பார்த்துருப்பாரு. டாக்டரை பார்த்து கேட்டிருக்காரு, அம்மா நல்லா இருக்காங்களா? சசிகலா அம்மா பார்த்துருக்கோம், அம்மா சின்னம்மா பார்த்தீங்களான்னு. வெளியே நான் மானஸ்தேன், பொய் சொல்லலை, கம்யூனிஸ்டுக்காரில் பொய் சொல்லலை. அம்மாவை பார்த்தவர்களை பார்த்தேன். அது மாதிரி பேட்டி எங்கடான்னு கேட்டால், பேட்டி எப்படி எடுத்தோன்னு வந்து பேட்டியை கொடுத்துக்கிட்டு சூழ்ச்சி. ஒவைசியை வச்சு எப்படி அங்கே பிரித்து விட்டாங்களோ அதே மாதிரி இங்கே அவரை வச்சு சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரிக்கலாம் என்கின்ற அந்த சதி, அந்த சூழ்ச்சி. ஆயிரம் வருஷமா என்னென்னமோ சூழ்ச்சியில் வந்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஏமாந்துட்டு இருந்தோம். ரொம்ப காலம் வரைக்கும் நம்ம ஏமாந்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம ஏமாற தயாராக இல்லை. ஒரே ஒரு கதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஏன்னா கூட்டத்தை எட்டு மணிக்குள்ளே முடிக்கணும்னு முதல்வரோட உத்தரவு. பணிகாலம் ரொம்ப நேரம் கூட்டம் நடத்தாதீங்கன்னு நானும் கிட்டத்தட்ட இருபது அரை மணி நேரமாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு கதை எல்லாரும் படிச்சிருப்பீங்க. அவன் ஸ்கூலில் இருக்கையில ஒரு கதை படிச்சிருப்பீங்க. ஒரு தொப்பி வியாபாரி, ஒரு தாத்தா ஒருத்தர் இருப்பார். அவர் எல்லா ஊர்லேயும் தொப்பி வித்துட்டு இந்த மிச்சம் இருக்க தொப்பியெல்லாம் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு ஒரு மத்தியானம் சாப்பிட்ட அசதியில் தூங்கிடுவார் ஒரு மரத்துக்கு கீழே. ஒரு குரங்கு வந்து எல்லா தொப்பியும் எடுத்துட்டு மேலே ஓடி போயிடும். இவர் தூங்கி முழிச்சு பார்ப்பாரு, ஒரு தொப்பியும் இருக்காது. ஏன்டா சரி இப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மேலே மரத்தில் அது கையில் பத்து இருபது தொப்பியை வச்சுக்கிட்டு அவர் உட்காந்துருக்கும். உடனே இவர் என்ன பண்ணுவார், இவர் தலையில் இருந்த தொப்பியை கழட்டி கீழே போடுவார். அதை பார்த்தோன்னே அந்த குரங்கு எல்லா தொப்பியும் கீழே போட்டுரும். எல்லா தொப்பியும் தூக்கி என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் கீழே போட்டுரும். போட்ட உடனே அவர் சந்தோஷமாக அதெல்லாம் எடுத்துட்டு அவர் கிளம்பிடுவார்.
அப்புறம் ஒரு முப்பது வருஷம் ஆச்சு. ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆனதுக்கப்புறம் அந்த தாத்தாவோட பேரன் அதே மாதிரி இந்த தொப்பியெல்லாம் வித்துட்டு அங்கனக்குள்ளே வரையில அவருக்கு தூக்கம் வந்துருச்சு. அன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்டு தூக்கணும்னா அந்த மரத்துக்கு கீழே அவர் அந்த தொப்பியெல்லாம் வச்சுட்டு அவர் தூங்கிட்டார். தூங்கினோடனே அதே மாதிரி ஒரு குரங்கு வந்து இருக்கிற தொப்பியெல்லாம் எடுத்துட்டு அது போயிடுச்சு, மேலே போயிடுச்சு. முழிச்சு பார்க்குறாரு, காணா. அண்ணாந்து பார்த்தா எல்லாம் மேலே இருக்குது, குரங்கு கீழே இருக்குது. அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணுறாரு, தாத்தா சொன்னது இவருக்கு ஞாபகம் வருது. நம்மளும் எதையும் ஐடியா பண்ணுவோன்ட்டு அவர் தலையில இருந்த தொப்பியை கழட்டி கீழே போடுறாரு. அந்த குரங்கு கீழே வந்து அந்த தொப்பியை எடுத்துகிட்டு மேலே போயிடுச்சு. மேலே போய் அவரை பார்த்து சொன்னிச்சான், ஏன் உனக்கு மட்டும்தான் தாத்தா இருப்பாரா, எனக்கு தாத்தா இருக்க மாட்டாரா? நான் ஏமாந்த கதையை அவர் சொல்லி கொடுக்க மாட்டாரா? எங்களுக்கும் தாத்தா இருந்தார், பெரியார் இருந்தார், சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அண்ணா தாத்தா இருந்தார், அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. தலைஞர் தாத்தா இருந்தார், அவரும் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. உங்ககிட்டேருந்து காப்பாத்துறதுக்கு அவர் பேரன் உதயநிதி ஸ்டாலினும் எங்ககிட்ட இருக்கிறார். வா, எத்தனை பேர் வேணாலும் வா, எவ்வளவு சூழ்ச்சி பண்ணாலும் வா, இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த தேர்தல் மாத்திரமல்ல, இன்னும் ஆயிரம் தேர்தல் வரட்டும், தமிழ்நாடு தலை குனியாது, தலை குனியாது, தலை குனியாது என்று கூறி காப்பதற்கு நமக்கெல்லாம் எல்லை சாமியாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர் இருக்கின்றார். அவருக்கு துணையாக நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கின்றார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.